நான் என்ன இப்போ உங்களை ஒருக்கா சந்திக்க கொண்டு வந்தேன். நீங்களே என்ன இருக்கீங்க?
இது பெரிய மருந்து போலாம் கிடக்குது என்ன?
மருந்து பெரிய கல்யாண முத்தம் போட்டு அம்மாக்கு பேக்க இதை சுண்ணாம் கொண்டு போகலாம்.
எங்க அம்மாக்கு என்ன?
காய சுண்ணாந்தங்க காப்பணம் சிவமுடி முக்காப்பணம் என்றால் இந்த காய் இதுலயும் இந்த ஒரு 9 முடியாத எடுக்கலாம்.
எத்தனை அப்படி எடுக்கலாம் இதுல? அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் சொல்லக்கிறேன்
நான் பிஸியா பிஸியா.
விஷயா இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல வந்துட்டு எங்க வீட்டு முத்தத்தில் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 2 நாள் 2 நாள் 3 நாள் வருமே.
3 நாள் வரும். மற்ற பகுதி என்னென்றால் இப்போ இந்த 3 நாளில் இப்போ 4-5 நாளாக சுண்டியோட அப்போ நான் என்ன இப்போ உங்களை ஒருக்கா சந்திக்க கொண்டு வந்தேன் நான்.
என்னன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு 3 நாளாக வந்துட்டு
ஓ, நாங்கள் சொல்லுவோமே, நாங்கள் எத்தனை முறை எடுத்திருப்போம்.
ஓ
மட்டக்களப்பில் போயிட்டு வந்துட்டு சில இப்போ வந்துருக்கார். அது வந்து வரது வந்து கனகாலங்களுக்கு பிறகு போயிருக்கார்.
ம்
போய் வந்துட்டு அவற்றை அனுபவங்களை கேட்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. என்ன மட்டக்களப்புக்கு தானே போய் வந்தவர், எப்படி இருந்துச்சு மட்டக்களப்பு பயணம் எல்லாம்?
ஓ மட்டக்களப்பு பயணம் சூப்பர். அதை விட உண்மையாக அந்த பொதுவாக சொல்ல போனால் அந்த மட்டக்களப்பு மக்களை பற்றின்னு சொன்னால் உண்மையாக யாரை கண்டாலும் ஒரு இனி இல்லையா மட்டும் அன்பானாக்கள்லாண்டாப்பா.
ஓ, அது ஒரு ஆள் 2 பேரும் சரி கதைச்சா கதையாக தான் இருக்கு.
ஓ அது யாராக இருந்தாலும் சரி உண்மையாக ஒரு அன்பானாக்கள் தான்.
நல்ல ஒரு பாசமாக தானே உடனே. ம் ம்
அப்போ நாங்கள் போனாங்கள் தானே இவ்வளோ பேரும் இப்போ நாங்கள் கதை இந்த இதன் சொல்லிட்டான் வண்டபடியாக தான் திடீரெண்டு போக முடியாது வந்தது.
ஓ இல்லை. ம் ம் ம்
அப்போ திடீரெண்டு போய்க்குள்ள அப்போ எனக்கும் ஒரு பாப்பா போச்சுன்னா இந்த மருந்தும் இல்லை, அப்போ ஏன் செய்யணும் வந்து நீங்களே என்ன இருக்கீங்க?
ம்
கதைங்கோ கதைங்கோ.
ஓ
ஆ ஆ ஆ ஓ செய்யணும்.
அப்போ வந்து மருந்து முடிஞ்சுது. அப்போ மருந்தையும் செய்யணும்னா போனது பாதி என்ன.
அப்போ நாங்கள் வவுனியாவில் போயிருக்கல அந்த மருந்துக்குரிய சாமான் அதில் ஒரு 3 சாமான் இஞ்சி உள்ளி தேசிக்காய் எல்லாம் வாங்கிட்டு போயிருந்தாங்க.
ம் ஆ ஆ இது பெரிய மருந்து போலாம் கிடக்குது என்ன?
எல்லாம் ஒவ்வொரு கிலோ. மற்ற விநாயகரி மருந்து கல்யாண முத்தம் போத்து போத்து போத்து.
போத்து போத்து
ஓ உண்மை உண்மை பவர்.
இல்லை இல்லை, நல்ல பவரான மருந்து போலாம் கிடக்கு கணக்கு சாமான்.
அப்போ அதை பண்ணி கொண்டு போனாங்கள்.
ம்
விநாயகரி தேன் ஒன்று கொண்டு போனாங்கள். அங்கே ஒன்று காய்ச்சுவோம் வந்து எல்லாம் காய்ச்சி போட்டு காய்ச்சுவோம்னுட்டு பார்க்கல தேனும் கொஞ்சம் காண வந்துருச்சு.
ம் ம் சரி, தேனும் விலை தானே சரியா?
ஓ பிறகு ஓ தேன் 4000 ரூபா போகுது.
அப்போ எங்கே எல்லாம் போனதாங்க?
பிறகு அது காணாண்டா போல பிறகு இந்தியத்தில் கொண்டு வந்த விடவும் கொண்டே போச்சு தேன் பண்ணினது.
ஆ ஆ
மற்ற உண்மையிலேயே அந்த நாங்கள் கூட என்ன மருந்து இந்த நாங்கள் தெரியாமல் என்ன நினைக்கிறோம், இந்த பிள்ளை மருந்தண்ட வேற காய்ச்சி கொடுத்து விட்றாண்டு நாங்கள் அன்றைக்கு நாங்கள் பஸ்ஸில் எடுக்க அப்படி தான் நினைச்சோம்.
ஆமாம். ம் ஆ ஆ ம் ம்
ஆனால் உண்மையாக சரியா சொன்னேன் அப்படி.
பார்க்க கண்ணு
ஆனால் இருந்துட்டு ஒரு கதை தான் கலக்கால் அவளாம் கதை அம்மாவை நான் எதிர்பார்க்க இல்லை.
இல்ல உண்மையா பார்க்க இல்ல காட்சி நினைக்கும் பார்த்தேன்.
உண்மை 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 உண்மையோ.
ஓ அம்மா
அப்போ உண்மையாக வந்து
அப்ப நாங்கள்
கலாய்க்கிற அம்மா.
இல்லை இல்லை ஓ எனி தயாரிக்கலாம்,
இங்க தயாரிப்போம்
ஆ ம்
எனி தேவைன்னா தயாரிக்கலாம். ரெண்டாவது அவன் கைவண்ணத்துக்கு வராது. ஆனே
சரி, அதான் பின்ன அவாண்ட கைப்பட படுற மாதிரி வர்றாது
அந்த மருந்து பக்கம் வந்துட்டாங்க.
அதான். ஆனால் ஓரளவு நான் பிடிச்சிட்டேன்.
சொல்லுங்க.
பிடிச்சாச்சு. அப்ப மாமா காய்ச்ச நான் பார்க்க.
ஓ பிடிச்சாச்சு காய்ச்சலாம். அப்போ இப்போ திடீரெண்டா தனியாக செய்கிறான்றா உண்மையாக நான் பார்த்த அளவுக்கு கஷ்டம்.
ஆ
உண்மையாக அதில் வந்து இன்னும் 2 பேர் இருந்து உதவிய மாதிரி இருந்து அந்த இஞ்சியில் உள்ள தோல் ஒன்றுமே வரக்கூடாது.
சரியா.
தோலெல்லாம் அப்படியே எல்லாம் சீவி, ஓ மெலிசா அந்த தோலெல்லாம் சீவி உள்ளியெல்லாம் ஒரு பக்குவமாக உடைச்சி மற்ற தேசிக்காயை எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டு உண்மையாக அந்த தேசிக்காயை புளிஞ்சு புளிப்பு,
இஞ்சிக்கு தோல் சீரன்ற பெரிய கஷ்டமான வேலையே இல்லை. ஆ ம் ம்
ஆம்.
தேசிக்காய் புளிப்பு, மற்றது எல்லாம் கிரைண்டர் தான் அடிக்கிறா. எது இஞ்சி உள்ளி எல்லாம் மற்ற
ம் ம்
அப்புறம் வடிச்சு
என்னது ஓ இல்லை. அப்போ எல்லாம் மடிச்சு போட்டு மடிக்கிறேன்டா இல்லை, சும்மா பின்னரெல்லாம் வடிக்கிறது.
ம் பின்ன ஆ ஆ
ஆமாம், நான் கண்டு பயந்து போனேன்.
ஆ
எந்த மகிழி என்றால் சீலை, நல்ல ஒரு வெள்ளை சீலை, அப்படி வழங்கி மாதிரி வெள்ளை சீலை ஒன்று வந்து முந்தைய ஒரு காலங்களில் நாங்கள் என்ன அந்த பனங்காவை நஞ்சு போட்டு சிலுவலை வடிக்கிறது
ஆ ம்
வடிக்கிறது
அந்த தும்புக்காக.
படிக்கிறது.
சீயால என்ன
ஆ ஓ
சரியா சொன்னேன். உண்மை உண்மை, எனக்கு அனுபவம் இருக்கு என்ன?
ஓ பின்ன
சரி சரி. அப்போ அதே மாதிரி அப்படியே பொட்டளமாக அள்ளி போட்டுவிட்டு அவ அப்படியே கையால் பிசைஞ்சு அப்படியே வந்து உண்மையாக அந்த பிள்ளைக்கு அந்த கையெல்லாம் விட்டியுமே சொல்லுவாங்க.
ம் பின்ன அதானே
இஞ்சி உள்ளியெல்லாம் அதை பிணைஞ்சு பிடிக்க பிள்ளை நேரத்துக்கு பிடிக்கக்குள்ள இன்னும் எரி வரியும் தெரியுமே.
பின்ன அதானே அதானே.
உண்மையாக அந்த கண்ணால் தண்ணி விழுகிற மாதிரி இருக்கும்.
சரி
அப்போ அவோ கண்ணால் தண்ணி விழுகிற ரெண்டு வந்து எனக்கு பார்த்தோம் நிற்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும்? எனக்கு அது அங்கே தான் கட்டம்.
சரி, நீங்க இப்ப கலாய கலாய.
அதே இல்லை, நான் அதே சொல்கிறேன். அப்போ உண்மையாக சொல்ல போனால் எங்களுக்காக அந்த பிள்ளைய அவ்வளோத்துக்கு கஷ்டப்பட்டு மற்றது எல்லாம் படித்து போட்டு 3 சாமானே வளர்க்குறா.
ஆ
உண்டால அளக்கேக்களை ஒரு பாத்திரத்தால் ஒரு அளக்கேக்களை ஒன்றரை ஒன்றரை கிண்ணம் வந்தது.
அதான். ம் ம் ம்
அதாவது ஒன்றரை ஒன்றரை கிண்ணம் வரைகளை மூன்றும் சரியாக வந்தது. ஒன்றரை ஒன்றரை கிண்ணமே வந்தால் அப்போ 4.5 கிண்ணம் வந்துடுது.
சரி. ம்
பிறகுதான் அப்போ தேனை மலர்ந்து பார்த்தா தேனும் வந்து அதே மாதிரி அதே கணக்கில் விடணும்.
ஆ
4.5 கிண்ணம்.
காய்ச்சி போட்டு போனது
ஓ காய்ச்சி போ. அப்போ அது என்னதில் காய்ச்சுற?
ம்
சும்மா அந்த இது இல்லை, மண் சட்டி அது கண்டு வச்சுக்கிறா பெரிய ஒரு சட்டி.
ஆ ஆ
அப்போ அது வந்து மண் சட்டியில் தான் காய்ச்சணும்.
ஆ
அந்த நாளையில் அந்த எங்களை போல பழைய ஆட்கள் என்ன செய்யணும்?
ம்
மண் சட்டி பானை சமையல்
அதான் அதான். ம்
சொல்கிற விளங்குதோ?
பழைய ஆக்கலண்டா
ஓ விளங்கு.
ஆ சொல்லுங்க.
மாமாண்ட சமைக்கிறதா அம்மா சொன்னவா மண் சட்டி இல்லையா?
மஞ்சட்டி.
ஆ பாத்தீங்க, அம்மாவுக்கு பேர் அனுப்பி அனுப்பி.
எங்க அம்மாக்கு என்ன பேர்? ஆ சொல்லுங்க, என்ன பேர்?
ஓ ஓ ஓ ஓ அப்படி அந்த நாளையிலே அப்படி.
என்ன பேரு கருப்பியோ? என்னது கண்ணு அப்படி? என்ன முறை சோப்பிக்கவே இருக்குல்ல அம்மா.
ஓ சிவப்பியன் அம்மா இந்த தாய். ஓ அப்படிதான்.
மாமாண்ட காய்ச்சி கரப்பி.
ம் ம்
ம் அப்போ உண்மைக்கு வந்து ஜோசிச்சு பாருங்க, இந்த என்னன்னு சொல்றாங்க, எங்களுக்கு முகமே தெரியாத ஒரு ஆக்கள் என்ன அந்த யூடியூப் பிறகுதான் வந்து எல்லாரும் தெரியும். அவையில் வந்துட்டு இவ்வளோ தூரம் என்னன்னு சொல்ல செல்லக்கிளியை பார்க்க மினக்கட்டு மருந்து செஞ்சு உண்மைக்கு வந்து பாருங்க எவ்வளோத்துல நேசிக்கிறேன் என்ன ஒரு பிள்ளைகள் மாதிரி தானே.
அதை விட இந்த மருந்தால மாமாக்கு சுகம் பெருமன்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துதான் இந்த மருந்தை செய்யுது என்ன
ஓ அந்த புள்ள என்ன உண்மையா அந்த மருந்தால மாறும் என்ற ஒரு இதெல்லாம் செஞ்சுதாரா?
எவ்வளவு ஒரு நம்பிக்கையோட இருக்குது.
கண்டிப்பா அது உண்மைக்கு அவ்வளோத்துல வந்துட்டு பாசம் வச்சு
அதுக்கான அழாத பிள்ளை, அழாத எல்லாம் சிவம்பெருமா அது பிரச்சனை இல்லை.
நான் அடையில மற்றது எங்களுக்கு ஒரே ஒரு குறை அண்டே தரமம் என்னன்னு சொன்னால் அந்த ஆடிய மாச ஆடி பிறப்பில் அண்டு நாங்கள் ஆடிக்கோள் வைக்க மாமா இல்லையே.
ம் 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 ஆ
ஏன்னா எனக்கு அந்த இனிப்பு சாமான் தான் பிடிக்கும், அதுவாக்கு தெரியும்.
அதை பிடிக்குமே தவிர
அதுக்காண்டி நான் வாங்கி வச்சிருக்கேன் மாமாக்கு செய்து கொடுக்கணும் வந்து.
எனக்கும் வந்துட்டு விசிறா இருந்துச்சு. வீட்டை ஆளும் இல்லாத ஒரு பெம்பல் இல்லாம அந்த நாள் ஃபுல்லா ஒரு என்னன்னு சொல்றது ஒரு கலகலப்பே இல்லாம போன மாதிரி நாங்கள்
ஓ
கலகலப்பு இல்லை.
இல்லை.
மற்றது இப்போ நீங்கள் ஆடிக்குள் காட்சியிலோட படைச்ச நீங்கள் அது படைச்சிருந்தாலும் அங்கே வந்திருக்கு. இது ஒரு கூதலுமே அவங்க கண்டுபிடிச்சிட்டியா?
ஏ
ஏன் படைச்ச உங்களுக்கு பேரு? சரி, உண்மைக்கு வந்து மட்டக்களப்பு போனீங்கள், மட்டக்களப்பு உறவுகளை சந்திச்சினீங்களா? அதையும்
ஓ சந்திச்ச உண்மையை இப்போ நாங்கள் என்னிட்ட அப்படியே அந்த இது எல்லாத்தையும் காட்சி நம்ம எல்லாம் முடிச்சு கிழிச்சு எல்லாம் வச்சுட்டு கூட அப்போ அதுகள் உண்மையாக என்ன சும்மா இருக்க கூடாது.
ம் ம்
என்ன சும்மா பெண்களுக்கு நீங்கள் வாங்க அங்கே அந்த அந்த கடற்கரையை போக முடியல கூட அந்த கடற்கரைக்கெல்லாம் போகிறது.
ம் கடற்கரை போகும். ம் ம்
அப்போ அதுகள் டக்குன்னு நடக்கக்கூடாது.
ம் சீக்கிரம் போயிடும் என்ன
உண்மையாக அது இல்லை. உண்மையாக இப்போ இடத்துக்கு போனோம்னா கூட அந்த பிள்ளைய உண்மையாக ஆட்டோ தான் பிடிக்கும்.
சீயா அவ்வளோ பாதமுறையா பாசம்.
ஓ அப்படியே உண்மையாக அவளை மற்ற பாசம் ஒரு பக்கம் அந்த இந்த வருத்தத்தோட நீங்கள் நடக்கக்கூடாது என்று
ஓ
அப்ப நாங்கள் பாசம் இல்லை.
சொல்லி இல்லை, அதுக்கு இல்லை.
இல்லை பாசம்.
அப்படியே சொல்லி இல்லை. இப்போ எங்கட விஷயத்தை விட அதுகள் அப்போ அப்படியே வெளியில் போனால் கூட யார் என்றாலும் கேட்டா இங்கே ஆள் உண்டு கிருஷ்ணாண்டி அப்பா உண்டு.
ஆ உண்மை கண்டிப்பா.
உண்மையாக மோட்டர் சைக்கிளில் போனால் கூட காணுங்கள் கதைக்குங்கள் அப்படியும் ஒரு பெம்பல்கள் தான்.
ஆ ஆ
அப்படியே போய் அப்போ நாங்கள் அந்த கடற்கரை பீச்சுகளுக்கு எல்லாம் போனாங்கள்.
ம்
பேருந்து அப்படியே இருக்கிற பேருந்து அவர் அந்த மட்டக்களப்பில் இருந்த அந்த காத்தான்குடி பிள்ளை கிருஷ்ணான்னு சொல்லி அவன் என்ன அங்கே நிற்கிறேன்டா போல அவன் வந்து பார்த்தவன் பார்த்துட்டு அவன் மற்ற நாள் வீட்டை போய் அடித்தா நீங்கள் அங்கே தங்களோட வீட்டுக்கு வருவீங்களோ கடற்கரைக்கு.
அந்த காதாங்க வந்து பார்த்த வேணும். ம் ஆ
அப்போ நாங்கள் அங்கேருந்து காத்தான்குடி போகணும். அப்போ சரி நாங்கள் பிரச்சனையில் போவோமேன்ட்டு நாங்கள் ஆட்டோ எல்லாம் பிடிச்சி ஒரு ஆட்டோ பிடிச்சி கொண்டு நாங்கள் 3 பேர் போனாங்க.
ம் ஆ
இப்பதான் சொல்லுது தெரியுமா?
ஓ இல்லை
ஓ எல்லாரும் அடிதான் சும்மா இருக்க இல்லையடா அப்பா.
சீய சீ
ஓ ஓ
முன்னாடி ஒன்றும் சொல்லல தெரியுமா?
அவெல்லாம் போய் சந்தோஷமா மட்டக்களப்பு போய் அந்த கனகாலங்கள் போறாங்க. ஆகுமா மட்டக்களப்பு?
ஓ கனகாலம் இப்போ நான் போனேன்னு சொன்னால் கொஞ்சம் அந்த வசந்தி அணிவா கூட போய் தான் அந்த வீடியோக்களை போட்டு கொண்டு வந்தனாங்க.
ஓ ம்
இப்போதைக்கு போகலையே. அன்றைக்கு ஒரு திடீர் பிரயாணமே வலிக்கிட்டதால அதை நல்லா போச்சு.
ம்
எங்களுக்கு எங்களோட தேவையும் முடிஞ்சுது.
ம்
அப்படி கவலை சமயம் அப்பா எல்லாம் பார்த்து கொண்டு வந்தது எல்லாம் நல்ல ஒரு காரியமாக.
ம்
மற்றது அப்படி உண்மையாக காத்தாங்குடியெல்லாம் போய் அப்படியே எனக்கு சந்தோஷமாக வந்தோம்.
ம் சந்தோஷம் வந்தது. அது மாதிரி கனகாலங்கள் பிறகு போயிருக்கிறார்.
ம் ஆமாம்.
சந்தோஷமா 3 4 நாள் நின்றுட்டு வந்தவர். ஆனால்
3 நாள் வருமா? இப்போ சும்மா என்ன போனேன்,
செவ்வாய் போன வியாழன்
வியாழன் வியாழன்
வியாழன் போனேன்.
வியாழன்
வியாழனா வெள்ளி சனி ஞாயிறு இல்லைங்க.
ஞாயிறு வியாழன் வியாழன்
இந்த கணக்கு போல செவ்வாய்க்கிழமை போனேன்.
செவ்வாய் செவ்வாய் என்ன செவ்வாய் புதன்
மாமா.
செவ்வாய்க்கிழமை போனேன்.
வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு.
ஓ செவ்வாய்க்கிழமை போனேன்.
நேற்று தான் வந்த நீங்கள் 4 நாளே போய் 4 செவ்வாய் தான் போனது.
ஓ செவ்வாய்க்கிழமை போனேன். செவ்வாய் போனேன். செவ்வாய் போனேன். நீங்கள் ஆடிக்குள் யாத்திரை போல மறந்து போனேன்.
ஓ ஆடிக்குள் புதன்கிழமை காட்டினீங்க
ஓ அது அவசர அவசரம் தானே போனது என்ன அது.
ஓ பார்த்தீங்க.
அதான் நாங்களும் இல்லை இங்கே வீட்டை நான் வந்து பார்க்கால் போட்டு சரி என்ன
ஓ ம் ஆ அது சொல்லிட்டாங்க.
மாமா. இன்னும் ஒரு வெம்பல் கேட்கல.
சொல்லுங்க.
விஸ்வநாத அளவு கேட்டாங்க தெரியுமா மாமா காணையில.
ஏன்னு சும்மா
உண்மையா உண்மையா மாமா
நான் கேட்டேன், நான் உண்மையா காணு.
உண்மையா அந்த உள்ளத்துலேயே ஒரு கவலை தான். வேறடாப்பா இந்த சொன்னா கொள்ளா போனது என்னோட கோயிலிருந்து கயத்தவங்கெல்லாம் இல்லைன்னு இல்லை, உண்மை அன்புதான்.
ஆ ம் ஏ நல்லா நான் நிறைய நான் நின்று எடுத்துட்டு இந்த பொம்பு இடைக்க வீ எடுத்துடணும் கட் பண்ணிட்டேன்.
அது பிரச்சனை இல்லை.
உண்மைக்கு வந்துட்டு நல்ல சந்தோஷமா வந்து செல்ல கழிப்பான் போய் வந்து இப்போ மருந்து காய்ச்சின்னு என்னமோ இப்போ போகிற மருந்து காய்ச்சிடாது
இனி மருந்து காட்ட தேவையில்லை. என்ன பிரச்சனை? இப்போ தேவைக்குரிய மருந்து வந்துடும்.
வந்துட்டு வந்துட்டு
ஓ, தேவைக்கும் அதிகமான தான் சொல்லலாம்.
ஒரு பொத்தல கொண்டு வந்து காணுமே அது.
இல்லை இல்லை, ஒரு ஒன்று மூன்றரை போதில் மருந்து கொண்டு வந்தது.
ஆமா புரியுது. அதான் இப்போ எப்படி 5-6 வருஷத்துக்கு காணும்
3.5 மருந்து குடிக்கணும்.
மூன்றரை போதில் மருந்து குடிக்கணும் இல்லை, அப்படியான தேவைக்கு இருக்கு.
ஒரு மந்திரம் சரி.
நாங்களும் எங்களை இதுக்கு குடிச்சிட்டு நிப்பாடலாம் தானே.
ம் ம்
அப்போ அதுக்காக இடம் தூரம் தானே காய்ச்சி எல்லாம் பண்ண யாருக்கு?
அந்த அந்த பொடியனுக்கு கொஞ்சம் பார்த்து கொடுக்கும் ஜெயராஜனுக்கு.
ஓ, அது வேற பார்த்து கொடுக்குறேன். அவன் அப்படியே விட்டா அது பழுத்தானே அடிச்சு செத்து போகும் உடம்பு.
போட்டு கொடுப்போம்.
சரியோ அப்படியே வந்துட்டு நாங்கள் தோட்டம் செய்ய வந்துட்டு ஆள்தாம் வந்து அந்த வெங்காயம் எல்லாம் வைக்க சொன்னோம். இப்போ வெங்காயம் எல்லாம் வச்ச இடத்துல இப்போ வெங்காயம் எல்லாம் முளைச்சிட்டு போலாம் கிடக்கு.
ஓமோ, இப்போ முளைச்சிருந்தவங்க.
அதே மாதிரி போய் பார்ப்போம்.
ஆ, அப்போ வாங்க பார்ப்போம் இருக்கா, வாங்க.
அதே மாதிரி பார்ப்போம் வாங்க. சரி வாங்க, தோட்டத்தை மக்கள் நாங்கள் பார்ப்போம். என்ன
தோட்டம் தோட்டமா தான் இருக்கு. இந்த வெங்காயத்தை பார்த்து போட்டு தான் மீதி வைக்கிறான்னு இருக்கிறோம்.
இங்க பாருங்க தோட்டத்தை அறுவடை செய்யணும்.
ஆனால் நீங்கள் ஆக்களை பிடிச்சி செய்வீங்களோ இல்லாட்டி மிஷின் கிஷின் கொண்டு வந்தாலும் முழுங்குவீங்களோ? இது குணாவும் மிஷினு.
மிஷின் மிஷின் வேற மிஷின்.
ஆனா வந்துட்டு என்ன ஆனா எறும்புகிறா
ஆனால் உண்மை இங்கே
இங்க பாருங்க,
மாமா,
கொண்டு வந்து காட்டுங்க. என்ன மாதிரி முளைச்சிருக்கேன் என்ன
வெங்காயத்தை பாருங்க. ஒரு வெங்காயத்துல 1 2 3 4 5 6 8 வெங்காயம் வந்திருக்கு பாருங்க. எப்படி என்ன அதிர்ஷ்டசாலி.
அதிர்ஷ்டம். அதை விட இந்த கீரி கீரை கரும்பு கொஞ்சம் அதுக்கு இந்த சாம்பலும் தூவி கிடக்கு கறிக்கட்டியோட.
கீரை எறும்பு.
அது எறும்பு வைக்குதுண்டு. ஆனா வந்துடுது என்ன மாமா வெங்காயம்.
ம் ம் ஓ, உண்மையாக வந்துருக்கு.
ஆனா ஃபுல்லா வைக்கலாம் தான்.
ம்
ஆ,
இதை பார்த்து போட்டு
அப்ப அங்க மட்டக்களப்பு கூட்டம்லாம் தெரியும், தோட்ட பக்கமா இருக்கும். என்னங்க
ஒட்ட அப்படியே வச்சதுனால கவனிக்கல. தோட்டம் வேற தெரியுது. அது பரவாயில்லை.
அப்ப அறுவடை செய்தாக்க மிஷின் தான் பிடிக்கும் போல.
ஓ, இது இது வெங்காயம் என்ன அப்படியே அந்த கணக்காக கொடுக்க போறீங்களோ இல்லாட்டி இது வாகனம் பிடிச்சி
ஆமா என்ன மாதிரி அம்மா
வானம் பிடிச்சு கொடுப்போம்.
வாங்க.
வாகனம் பிடிச்சி.
எங்களுக்கு அடுத்தா காணும் மாமா, எங்களுக்கு அடுத்தா காணும்.
ஆ,
என்ன இப்ப செஞ்ச லாபம் இருக்கும் இல்லை.
அதே அப்படி இல்லாட்டி இதை சுண்ணாகம் கொண்டு போகலாம் காய.
அது அடுத்த தரம் பார்ப்போம் ஃபுல்லா.
சொன்னாதே கொண்டு எப்படி வாங்க எப்படி வாங்க இதுக்கு.
ஓ, இது பாருங்க, சுண்ணாகம் கொண்டு போகலாம். அதை விட இங்க பாருங்க, இதுல இருந்துதான் தண்ணி எடுத்து இருக்க போகுது உங்களுக்கு அந்த வாய்க்கால்.
ஓ வாய்க்காலுக்கு போகுது அப்படி எப்படி என்ன எடுவு?
உண்மையாக நினைக்கிறாரு. நான் எதிர்பார்க்கல உணவு.
அப்ப நாங்க சுண்ணாத்து கொடுப்போம்.
ஓ, சுண்ணாத்துக்கும் ஆனால் லொரியான் பிடிக்கணும் போகணும்.
சுண்ணாத்து கொடுப்போம்.
அக்கறை பாத்தியே அம்மா
மறுபடி லாங் மாசர் கூட சரி வராது, அடங்காது.
காணாது காணாது காணாது.
காணாது காணாது உண்மையாக. ஆனால்
தோட்டத்தை பார்த்துட்டு ஆள் ஏங்கி போச்சு பாத்தீங்களா.
போனால் மற்றது கீரியல் பசலிகள் ஆனால் கத்திரி
பசலிகளாம் கிடக்கு, பசலி காய்ச்சி குலுங்குது.
கத்திரி ஒன்று வச்சு கிடக்கு. இப்போ பூக்கு உடனே வட்டுக்கத்தல்
இங்க பொன்னாங்காணி இப்ப மத்தியானம் பண்ண பொன்னாங்காணி இப்பதான் காய்க்குது.
இங்கே கொண்டு வந்து கிண்டி தாட்டு.
காய்க்கு. ஆமா ஆமா. ஆனா மாமா இங்க மாமா இது சுண்டங்க மாமா.
ஓ சுண்டங்க சுண்டங்க. அதே அந்த நாளையில பழமொழி சுண்டங்காய் காப்பணம் சுகமொழி முக்காப்பணம்.
தம்பி என்னது?
அதான் சுண்டங்காய் காப்பணம் சுகமொழி முக்காப்பணம். அதே இந்த சுண்டங்காய்.
இது ஒரு நாள் கறி காய்ச்சினா நல்லா இருக்கும். நான் பார்த்தேன், நம்ம நல்லா இருந்தது.
ஓ ஒரு நாளைக்கு நடக்க காய்ச்சலாம்.
நிறைய காய்ச்சலாமே என்ன?
அது காய்ச்சா தானே கணக்கு.
ம் காய்க்கும் காய்க்கும். ஏன்னா இங்கே நல்ல பூ பூக்குது, நல்ல காய் காய்க்கும்.
ம் சரி, ஓகே. எம்மைக்கு வந்து நாங்கள் கணக்கை காய்ச்சி கொள்ளாம இப்போ நாங்கள் இதைத்தான் என்ன என்ன செய்யறேன்னு ஏன் கிடக்கு எனக்கு லாமாசம் பிடிக்கும்.
ம் ஆமாம். என்ன நான் இல்லை, நீ ஒன்றும் யோசிக்காத.
ஆ
இல்லை அது விளைச்சல் பரவாயில்லை, நல்லா கிடக்கு.
ம் இங்கே ம் தம்பியாடு.
ஆனால் அதுக்காக யோசிக்காத. இது என்ன பிரச்சனை இது நான் நினைக்கிறேன் அந்த லேண்ட் மாஸ்டருக்கு அடங்காது போலான்னு கிடக்கு.
ஆ அதை தாங்க என்ன செய்யும்?
அதனால நுழையாமல் இப்படி.
லொரி காணும், லொரி காணாதுங்க, கொண்டு போயிடாது.
ஓ என்ன போகுது அப்போ கரெக்டாக அப்படி சொல்லுவோம்.
டிராக்டர் பிடிச்சோம்னா கணக்கா, ரெண்டு டிராக்டர் பிடிச்சா கணக்கா இருக்கும்.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிடிச்சால் கட்டி கொண்டு போகலாம்.
ஓ மற்றது இந்த
ம் ஆமாம், என்ன வசதிங்க? அதான் கீரை
கீரையை வந்து கசங்காம கொண்டு போகணும். நீங்கள் அந்த அவசரத்தில் வந்து கீரையை வந்து மழை ரெண்டு முழுங்கி கதக்கி கீரி கட்டாதீங்க.
அதாங்க தம்பி இங்க. ம்
அப்படி நோவாத அப்படி கொண்டு போனால் தான் பார்வையாக இருக்கும்.
ஒவ்வொரு புடிய எத்தனை புடி எடுக்கலாம் இதுல?
இதுலேயும் இந்த பார்வை ஒரு 80 முடியாத எடுக்கலாம் போகணும். 75 80 பிடிச்சி எடுக்கலாம்.
75 ஏன் கூட வர மாட்டேங்குது.
ஓ 80. ஓ கூட தான் மிளகா நிற்கிது.
மிளகா
இது மிளகா காய்க்கிற நாங்கள் மண்டியை போட்டு
ஐயோ
இருக்கா?
இங்க வெங்காயம் தான் ட்ரொலி கணக்கெல்லாம் எடுக்கலாம். வேணுமெண்டா வாங்க, வீட்டை வந்து ஆயிரம் நீங்களும் கண்டிப்பா.
ஓ உண்மை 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 உண்மை.
நம்ம மாதிரி வெங்காயம் வந்து பெரிய சின்ன கொண்டு போய் வந்துட்டு இதெல்லாம் இல்லை.
மற்ற இந்த என்னுடைய பதவியும் வைக்கிறீர்கள் உனக்கு படலி அங்கே நிற்கிறா பார்த்துக்க தம்பி.
ஓ இது பனை படலி.
இந்த மதிலை பார்த்தீங்க, இந்த மதில்கறிவோட இந்த பனி விழுந்தா அங்கே அந்த மதில்காரால் பெய்ய போகுது.
பனை பனை வச்சுக்கிறேன். ஓ
இந்த மதிலை வெடிக்க பண்ண போகுது.
ஆ ஓ சரி, நாங்கள் இப்போ முன்னே போவோம் மேடம், வாங்க.
ஓ போவோம்.
ம் சரி, கட் பண்ணு.
முன்னே போய் இந்த பூ மறந்தே ஒரு காட்டி விடாங்க.
ஆ சரி, கட் பண்ணுற வந்துட்டு அமெரிக்காவில இருந்து கொண்டு வந்து வச்ச பூ மரம் ஒன்று இங்கே பாருங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
வா
தெரியுமே என்ன பூ உண்டு? நாங்கள் சிரிக்கிறதும் சிரிக்கும்.
சரி சரி.
ஓ சிரிங்க இருக்கா?
அம்மா பாதியே இதை சிரிச்சு பாரு. உண்மையாக அப்படிதான் கிடக்கா என்ன? நல்ல வடிவாக கிடக்கு.
ஓ அப்படிதான். இதா
இது நல்ல வடிவாக கிடக்கு. இது கொத்து கொத்தா என்ன?
இங்க பூ மரம் புல்லா இதை தான் இல்லை மந்தோன்னதை தான் வந்து ஆசைப்படுறது இல்லை.
உண்மை உண்மையா அப்படி இல்லை, எல்லாரும் வந்து பார்த்துட்டு ஆசைப்படுறேன். உண்மை மாதிரி பூத்திருக்கேன்.
ஓ அது மாத்திரம் இங்கே இப்படி வாங்க வாங்க சுற்றி பாருங்க எப்படி இருக்கு.
இங்க பாருங்க. ம் சட்டமாக தான் கிடக்கு.
உண்மையா தண்ணி வர வழியால் நல்ல பூ என்ன
ம் ம் ம்
இங்க இங்க பாருடா வினு, இங்க கொண்ட மாதிரி இருக்கிறேன்.
நல்ல மற்ற முதலாளி செழிப்பாக கிடக்கு. ஆமாம் கொண்டு கொண்டு இல்லை.
இங்க நல்லா இருக்கு.
ஆமாம் பார்த்தீங்களா பூவு?
ஓ உண்மையா நல்லா கிடக்கு.
ம் நல்லா தான் கிடக்கு. வேற என்ன காட்டப்படுறீங்க?
இருப்போம்.
இருப்புமே கொஞ்ச நேரம்.
இந்த காட்டுறது என்ன உண்மையாக இந்த பூமரம் என்று சொல்லிக்கிற இந்த அயலுக்கு இருக்கிற இது நல்ல ஒரு
ம்
ஓ நல்லா கிடக்கு.
வளர்த்தியாயும் நல்ல ஒரு கூடாரமா அப்படி நிற்கிது. என்ன
அதுல நித்திய கல்யாணி
ம்
வழியாக கிடக்கும்
நிரம்ப பூத்திருக்குது.
தம்பிங்க எங்க வீட்டை இந்த வீடு தோட்டத்தையும் பார்த்துருப்போம். ஃபஸ்ட் டைம் பார்க்க ஆள் இல்லை. இன்றைக்கு வந்து பார்த்துட்டு மயங்கி போனோம். எப்படி இருந்ததுங்க?
இப்படி இருந்தே இப்போ நான் இங்கே போகிறத விட இப்போ நல்ல பூவெல்லாம் பூத்து கிடக்கு.
ஓ பூவெல்லாம் பூத்து கிடக்கு.
தண்ணி தண்ணி.
ஏன்னா நான் இப்போ ஒரு 5-6 மாதம் ஆகிட்டானே.
ஓ
அப்போ அதை உடனே வந்து பார்க்க எனக்கு நல்ல செழிப்பாக தான் கிடக்கு.
உண்மையா மாமா இதுக்காண்டி இல்ல,
அம்மையா
ஓ அப்போ ஆ
காசுக்கு வேண்டி வைக்கல. நாங்கள் இதெல்லாம் உண்டு ஒவ்வொன்று மாமா அந்த சின்ன குருத்தா வேண்டி வச்சு பாத்திய மாமா என்ன மாதிரி
எல்லாம் கீழே கிடந்து.
அதான்
மற்ற அந்த என்ன செய்யலாம் இந்த வெங்காயத்தை
வந்துருக்குன்னு
இல்லை வெங்காயத்தை நீங்கள் விவசாயம் வாகனத்தை பிடிங்க, பிடிச்சி கொண்டு போங்க பரவாயில்லை. ஆனால் கொண்டு போய் அந்த இடியெல்லாம் கொட்டுனா கூட கொண்டு போங்க.
பிடிச்சு கொண்டு போ.
ஏட்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்றீங்கள்.
அதான்
அந்த வெங்காயம் வண்டையாம சில கொண்டு போய் இடையில உளுந்து கொட்டுன பார்க்கும்
ஆனா எப்படி 3-4 லட்சத்துக்கு விற்கலாம் போல அந்த வெங்காயம் மட்டும்.
நம்மள லட்சத்துக்கு தான் ஆசை வச்சிருக்கேன்.
என்னம்மா மிச்சத்தை எங்கள் கறிகளுக்கு எடுப்போம் என்ன
இல்லை மிச்சமாக இருக்கு.
ம்
அரவாசிக்கு.
ஓ எடுத்துக்கொண்டு நீங்கள் வித்து விடுங்க பிரச்சனை.
ம் சரி ஓகே.
சரி
உண்மைக்கு வந்து சில இப்போ வந்தோன்னே வந்துட்டு நான் நார்மலாக சரியா கதைச்சு பெம்பல் ஆள் சும்மா கதைச்சாலே பெம்பல் தான்.
ஓமோ அந்த
அந்த இடத்துல வந்து நார்மலாக கதைச்சு அப்படியே வந்துட்டு எங்கண்ட பூ மரங்கள் தோட்டம், அதாவது வீட்டு தோட்டம்னு சொல்லலாம், அதையும் வந்துட்டு பார்த்துருப்போம். ஓகே, எவ்வளவுதான் வந்துட்டு இந்த வீடியோ கருத்துக்களையும் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சில கிளிப்பை போன தன் அனுபவத்தையும் வந்துட்டு பகிர்ந்து கொண்டிருக்க.
பதினோரு
எது உறவுகளுக்கு நன்றி சொல்ல போறீங்களா யாரும் மட்டக்களப்பு உறவுகளுக்கு?
அது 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 ஒன்றும் சொல்ல தேவையில்லை.
உண்மையில அதை சொல்ற தன்மை.
என்ன சொல்லத்தான் வேணும்.
ஆ
ஆனால் அவையோடு நாங்கள் நின்று எல்லாம் கலைச்சி மாதிரி அன்பாக வந்த நாங்கள்.
ம் ம்
மற்ற இப்பவும் வந்து நான் அந்த பிள்ளையோட அந்த கோயிலத்தெல்லாம் கலைச்சி கொண்டு தான் இருக்கிறோம்.
ஆ சரி ஓகே ஓகே சரி ஓகே.
அது பேர் சந்தோஷம்.
எவ்வளவுதான் இந்த வீடியோ. இதோ இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். உங்கள் சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.